ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி தெரியுமாங்க? யாரை பற்றி கண்டுபிடிச்சிட்டிங்களா? அவங்க ஐரோப்பாவில் இருக்காங்க. இப்போ யாருன்னு தெரியுதா? வேறு யாரும் இல்லைங்க, நம்ம மலர்விழி சிஸ்டர் தான். மலர்விழி சிஸ்டரை பற்றி சொல்லணும்னா ஒய்டியில் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஒரு டேலண்ட் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப க்யூட்டாக இருப்பாங்க. அவங்களோட ஷார்ட்ஸில் நான் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தேங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து. அது என்ன டான்ஸ் தெரியுமாங்க? சொல்லிட்டாலே அவ காதல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூமெண்ட்ஸ் கொடுப்பாங்க பாருங்க. அப்பப்பா செமையாக இருக்கும். ஐயோ, எனக்கு பாட வராது, இருந்தாலும் ஒரு லைன் எப்படியும் மலர் சிஸ்டரை பற்றி பேசும்போது வாய் தவறி வந்துட்டு. ஓகே ஓகே, எல்லோரும் பயந்துராதீங்க, சரியா? சரி, மலர் சிஸ்டரை பார்த்தீங்கன்னா ஐரோப்பாவில் இருக்காங்கங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிச்சாக, க்யூட்டாக, அழகாக, செம லுக்காக தெரிவாங்க. ஆனால் எந்த ஒரு ஹெட் வெயிட்டும் இல்லாமல் ரொம்ப தாழ்மையாக இருப்பாங்க. அவங்களோட லைவுக்கு போனால் எப்படி தெரியுமா? வாங்க சூப்பர் பெட்ஸ் அக்கா வாங்க அப்படின்னு வாங்க. நான் ஏதாச்சும் சேட் பண்ணிட்டேன், நன்றி அக்கா நன்றி அக்கான்னு சொல்லி நான் போடுற வந்து வேர்ட்ஸ் வந்து ஒரு 4 வேர்ட்ஸ் 5 வேர்ட்ஸ் தான் இருக்கும் சேட்டிங்கில். ஆனால் அவங்க அதை படிச்சுட்டு சொல்கிற நன்றி பார்த்திங்கன்னா ஒரு 100 நன்றி வந்துடுங்க. ஆனால் அதில் என்னோடய ஃபேமிலி ஒயிட் மெம்பர்ஸ் இருந்தால் சொல்லுவாங்க, ஐயோ பாபி அக்காவுக்கு நன்றியே பிடிக்காது, நீங்கள் இத்தனை நன்றி சொல்கிறீங்களேன்னு. பரவாயில்ல பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவேன். ஆமாம் சிஸ்டர், எனக்கு நன்றின்ற வார்த்தையே பிடிக்காது. நான் என்னோடய லைஃப்பில் வந்து யாரையுமே நன்றி சொல்ல விட மாட்டேன். எல்லார்ட்டையும் ஹாப்பியோ ஹாப்பி, எனக்கு வேணும் உங்கள் வீட்டில் காஃபின்னு தான் என்னோடய ட்ரெண்டிங் டைலாக்கே நான் அடிப்பேன். ஓகே ஓகே பரவாயில்ல, நீங்கள் நன்றி சொல்கிறதும் ஒரு அழகு தான். இந்த வீடியோ மூலிமா சிஸ்டர் நீங்கள் மேலும் மேலும் முன்னேறணும்னு நான் வாழ்த்துறேன். ரொம்ப சப்பியாக, அழகாக, ரொம்ப க்யூட்டாக துரு துரு துருன்னு நீங்கள் பண்ணுற எல்லா டான்ஸில் இருந்து ட்ரெஸ்ஸிங் ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. ரொம்ப கலர்ஃபுல்லாக பம்கி கலரில் சூப்பர் சூப்பராக நம்ம கேமராக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக பண்ணுறீங்க. ஓகே சிஸ்டர், உங்களோட டேலண்ட் மேலும் மேலும் வளர என்னோட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அழகு இருக்கும், ஆனால் டான்ஸோட டேலண்ட் இருக்காது. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மைனஸ் இருக்கும். ஆனால் மொத்த ப்ளஸ்ஸையும் நீங்களே வச்சுருக்கீங்க. உங்களுக்கு எல்லா டேலண்ட்டுமே இருக்குது, என்னோடய ஒய்டியில் உள்ள ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி. அதனால் ஒவ்வொருத்தரோட டேலண்ட்டையும் ப்ளஸ்ஸையும் எடுத்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்களும் ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க. அந்த டைம் நீங்கள் கோல்டு பட்டனோ சில்வர் பட்டன் என்ன வாங்கியிருக்கீங்க வாங்கினாலும் சரி, என்ன மறக்கக்கூடாது. மறந்திங்கன்னா நான் என்ன திரும்ப பண்ணுவேன், இடையில விட்டு வந்தால் பரவாயில்ல, வந்து இப்படி ஒரு மண்டையில் ஒரு கொட்டு கொட்டுவேன், ஐரோப்பாவுக்கு கிளம்பி வந்துடுவேன். ஓகே சிஸ்டர், நான் சும்மா சொன்னேன், பயந்துடாதீங்க, என்னை மறக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் என்னோடய ஒயிட்டி ஃபேமிலி மெம்பர்ஸ் எனக்கு ஒரு என்ன அப்படின்னா ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம் என்னென்னா, நான் ரீச் ஆகட்டாலும் என் மேலே எல்லோரும் ரொம்ப சூப்பர் பெட்ஸ் அக்கா பாபி அக்கான்னு சொல்லி ரொம்ப பாசம் வச்சுருக்கீங்க. அதுக்காக இந்த வீடியோ மூலிமா நன்றி தெரிவிக்கிறேன். என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காச்சும் மலர்விழி சிஸ்டரை தெரியாமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக போய் அவங்க ஹோமை விசிட் பண்ணுங்கள். ஓகேவா? விசிட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே மலர்விழி சிஸ்டர், உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் நான் வந்து ஹாய் ஹாய் சொல்லி ஒரு பாய் சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். பாய் சிஸ்டர், மேலும் மேலும் வளர என்னோடய வாழ்த்துக்கள்.